செம்ம தூக்கம். அப்புறமா ஒரு ரெண்டு மணிக்கா பசிச்சதா, நானே பொம்மிக்கு கால் பண்ணி, ஏண்டி பொங்க சோறு பொங்குனீங்களா இல்லையாடி, சோத்தை போடுங்கடின்னு சொன்னேன். சரி, அப்படி தட்டு தட்டு நிறைய சோறோட எங்கள் அக்கா வீட்டிலேருந்து, எங்கள் அக்கா வீடுங்க, எங்கள் அக்கா அக்கா என் கூட பிறந்த ஒட்டி பிறந்த அக்கா வீட்டிலேருந்து சோறு கொடுத்தாங்க. சோ சோறோட பாயாசம் வடைலாம் கொடுத்தாங்க. சரி, சோறு உங்கள் முன்னாடி வச்சு சாப்பிட முடியாதுல்ல, பசி, அதனால் நான் சீக்கிரமாக சாப்பிட்டேன். சரி, இந்த பாயாசம் சாப்பிடும்போது கொஞ்சம் அப்படியே வீடியோ பண்ணலாமேன்னு தோணுச்சு, இன்னைக்கு கதை ஓட்டலாமே அப்படின்ட்டு. ம் நல்லாயிருக்கு. வடை யார் பண்ணதுன்னு தெரியல, பாயாசமும் நல்லாயிருக்கு. நல்லா இல்லைன்னு சொன்னால் அடுத்த அடுத்த பண்டிகை நல்லா இல்லைன்னு சொன்னோம்னா அடுத்த பண்டிகைக்கு சோறு கொடுக்காம போயிடுவாங்க. அதனால நல்லா இருக்குதுன்னு சொல்லி வச்சிருவோம். சரியா? காலையில் போய் சாத்தனூர் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வந்தேன். அப்புறம் மொட்டுவாழை, அவனை உங்களுக்கு தெரியாது, அவன் வீடியோ கூட என் சேனலில் இல்லைன்னு நினைக்கிறேன். மொட்டுவாழை வந்து பிஸ்கெட் வாங்கித்தான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து நின்னான் டீ கடையாண்ட. அதுக்கப்புறம் நான் வாங்கி, என்கிட்ட ஜிபே தான் இருந்தது, காசு இல்லை. அந்த ஜிபே எடுத்துகிட்டு போய் ஸ்கேன் பண்ணி கொண்டு வரத்துக்கெலாம் ஆள் இல்லைல்ல. ஸோ அதனால மொட்டு வாழனுக்கு இன்னைக்கு பிஸ்கெட் வாங்கி தராமல் வந்துட்டேன் அப்படியே. அப்புறம் பெட்ரோல் போட போனேன். அங்கே மூணு பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மூணு பேருமே வித்தியாசமான கேரக்டராக இருந்தாங்க. அப்புறம் பெட்ரோல் பங்க்கில் குரு வந்திருந்தான். குருன்னா இன்னொரு பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறவன். எனக்கு குரு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னு தெரியாது, ஆனால் பிடிக்கும். சரியா? குருவுக்கு நாய் பிடிக்கும், அதனால அவனை எனக்கு பிடிக்கும். அப்புறம் வீரா எங்கடான்னு கேட்டா அவன் சொல்கிறான், வீரா பொம்பளை சோப்பு பார்த்துட்டு போயிட்டான்க்கா அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ நான் சொன்னேன், டே உனக்கு காதல் வரும்போது அவனுக்கு வரக்கூடாதாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் இடையில கொஞ்சம் கொஞ்சம் விட்டுடுறேன். அதுக்கப்புறமா ஒரு உங்கள் ஒடிசியா மராட்டியா தெரில, அந்த அந்த ஃபேமிலி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன சொன்னா ரொட்டி அவங்கள இந்த சைடில் வச்சு வச்சு சாப்பிட்டாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒருவேளை அவங்களுக்கு பல்லு வலியோ அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். அந்த ரொட்டியை புட்டு ஒரு பருப்பு மாதிரி இருக்குது. அந்த பருப்பில் இப்படி இப்படி கொஞ்சமாக இது பண்ணி அப்படியே இந்த சைடில் வச்சு அந்த லேடி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிடும்போது பார்க்கக்கூடாது தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் அவங்க தட்டில எல்லாம் வச்சு சாப்பிடல.
ஒரு பிளாஸ்டிக் கூட இருக்குது, அதில் ரொட்டி இருந்தது. அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் தட்டில் வந்து குழம்பு மாதிரி வச்சுருந்தாங்க. பசங்க எல்லார் கையிலையும் வந்து ரொட்டி வந்து கையில் தான் வச்சுட்டு இருந்தாங்க. கையில் வச்சுட்டு அப் அந்த ரொட்டிக்குள்ளவே அந்த பருப்பு வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ட்ரெஸ் அழகாக இருந்தது, நல்ல ஃப்ராக்கு சூப்பராக இருந்தது. சரி, நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு நான் ஆனால் கொஞ்சம் அந்த பொங்கல் காசு கேட்ட பாட்டியம்மாலாம் காணும் ஃபீலிங்காக இருந்தது, என்னடா ஆளை காணுமே அப்படின்ட்டு. இருந்தால் ஐயோ ஐயோ காசு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட காசு இல்லையே அப்படியே ஃபீலிங் ஆகுது. இல்லைன்னா ஐயோ எங்கே காணும், எங்கே போயிட்டாங்க அப்படி ஃபீலிங் ஆகுது. அப்புறம் வேற என்ன நடந்தது, ஒரு வயசானவரை பார்த்தேன். திவ்யா கொண்டு போய் அவங்க பாட்டி வீட்டில் விட்டு வரும்போது ஒரு வயசானவர் பார்த்தேன்னா, அவர் வந்து ஒரு கால் வந்து இப்படி மடங்கிட்டு இருந்துச்சு, ஒரு கால் நல்லா இருக்கு. செருப்பு போட முடியாதா அப்படின்னு கேட்டேன். முடியாது சொன்னார். முடியனூர் சொன்னார். முடியனூர் எங்கே இருக்குது? தென் தென்முடியனூர் இல்லை, முடியனூர் தான் சொன்னார். எங்கே போறீங்கன்னு கேட்டேன். கொழுந்தம்பட்டு போகிறேன்னு சொன்னார். எனக்கு அவருக்கு செருப்பு தைச்சி தரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்திருக்கு, எப்படியும் தச்சு கொடுத்துருவான். அப்புறம் அது அதனால தான் கேட்டு வச்சுக்கிட்டேன். எங்கே உங்களை அவர் பேர் என்னவோ சொன்னார், அதை மறந்துட்டேன். மனுஷங்களோட பேரை மறந்துடுறேன்ப்பா நான், நிறைய விஷயங்கள் மறந்துடுறேன். அப்புறம் தமிழ்ராஜா கூட ஒரு விஷயம் சொன்னான். ஏ ஏங்க நீங்கள் எனக்கு கூட காசு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்போ எல்லாருக்கிட்டையும் காசு கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா. அவனுக்கு என்ன காசு கொடுத்தேங்கிறதே நான் வந்து மறந்துட்டேன். அப்புறம் திரும்பவும் எப்போவாச்சும் ஞாபகம் வரும் வரும் ஞாபகம்லாம் வராமல் இருக்காது, ஆனால் வரும். இல்லைன்னா நான் பழைய கதையெல்லாம் அந்த இதெல்லாம் எழுதி வச்சுருப்பேன்ல, டைரி மாதிரி நாட்குறிப்பு, அதெல்லாம் வந்து எடுத்து பார்த்தேன்னா அதில் இருக்கும். சரி அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த செருப்பு இருக்குல்ல, எனக்கு கூட செருப்பு போட முடியாது, ஷூவும் போட முடியாது. ஷூ வேணால் ஃபர்ஸ்ட்டில் வந்து கேலிஃபர் போட்டுட்டு நான் இருப்பேன். அப்போ வந்து அந்த கேலிஃபர் போட்டால் கண் இரும்பு ராடு இருக்கும் ரெண்டு பக்கத்துலேயும்.
லாக் எடுத்தால் தான் இப்படி உட்கார முடியும். அதுக்கப்புறம் எந்திரிச்சு லாக் போட்டுட்டு தான் நடக்க முடியும். பின்னாடி ட்ரெஸ் எல்லாம் பொத்தல் பொத்தலாயிரும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைம் ஆச்சுன்னா அவ்வளோதான், பேட்லாம் வைக்க முடியும். இப்போ தான் பேடு, அப்போல்லாம் துணி தான் வச்சுட்டு இருந்தோம். அப்போ அந்த துணியெலாம் வச்சோம்னா அவ்வளோதான், செத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சரி அப்படி சாகிறதுக்கெலாம் மனசு இல்லாமல் கேலிஃபர் போடுறதே விட்டுட்டேன் நான். நான் ரெண்டு கால்லையும் தான் கேலிஃபர் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கால் வந்து பேலன்ஸ் வருதுன்ட்டு ஒரு கால் காலிஃபரை கம்பி வந்து நானே ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் ஷூ மட்டும் போட்டுட்டு ஷூ மட்டும் போட்டுட்டு நான் இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா அந்த இன்னொரு காலுக்கும் காலிஃபர் போடுறதை விட்டுட்டேன். ஏன்னா அது எனக்கு கஷ்டமாக இருந்தது சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் இப்போ நடக்கிறதையே விட்டுட்டேன். அதுதான் பெரிய காமெடி. நடக்கிறத ஏன் விட்டேன்னா, நான் நல்லா நடந்து போயிட்டு இருந்தேன். சேலை சேலை கட்டிக்கிட்டு அழகாக பேக்லாம் ஹேண்ட்பேக் மாட்டிக்கிட்டு ஸ்டிக் வச்சுக்கிட்டு ரோட்டில் நல்லா நடந்துட்டு போனேன். யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலையே. அங்கே என்ன பண்ணாங்கன்னா, சைக்கிளில் போயிருந்த ஒரு ஆள் வந்து என் ஸ்டிக்கை இழுத்து நான் போய் தம்முன்னு விழுந்து அந்த சேலையெல்லாம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஒரு மாதிரி ஆகி, ஸோ நான் அதுலேருந்து என்ன பண்ணிட்டேன், சேலை கட்டுறதை விட்டுட்டு சுடிதாருக்கு மாறிட்டேன். சுடிதாருக்கு மாறிட்டு அப்புறம் ரோட்டில் நடக்கிறதே விட்டுட்டேன். இந்த முக்கூட்டிலேருந்து ஆட்டோவில் ஏறி ஆஃபீஸ் உள்ளே போய் அந்த படிக்கட்டு பக்கத்துலேயே இறங்கி அதுக்கப்புறம் அங் அங்கேருந்து அதுக்குள்ளே போயிடுவேன். ஏன்னா யாராச்சும் மனுஷங்கெல்லாம் வந்தாங்கன்னா தள்ளி கிள்ளி விட்டுருவாங்க சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆஃபீஸ்க்கு போயிடுவேன் நான். யார நிறைய பேர் வர்றதுக்கு முன்னாடியே ஆஃபீஸ் போயிடுவேன். அதுக்கப்புறம் நான் நடக்கிறத பார்த்து கிண்டல் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரிலாம். அதுவும் இல்லைன்னா சரி இப்போ ஆஃபீஸ்க்கு நிறைய பேர் வந்துட்டாங்க, இல்லை மழை வருது அப்படி சொன்னால், ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தார் முபாரக் சொல்லிட்டு, அவருக்கு வந்து அவர்கிட்ட சொல்லிடுவேன், என்னை கூட்டிட்டு என்னை தூக்கிட்டு போய் என் சீட்டில் உட்கார வச்சிரு, எனக்கு பயமாக இருக்குது அப்படியே சொல்லிடுவேன். அவர் தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருவார். இது மாதிரி தூக்கிட்டு போய் உட்கார வைக்கிறது வந்து ரொம்ப ரேராக நடக்கும், சரியா? அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் எக்ஸாமுக்கு போகிறேன் அப்படின்னா கூட அது முபாரக் வந்தாங்கன்னா ஈஸியாக தூக்கிட்டு போய் உட்கார வச்சுருவாங்க. முபாரக்குக்கு முன்னாடி விஜய்ன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தன் தான், அவன் இப்போ இறந்துட்டான். அவனும் வந்து தூக்கிட்டு போய் உட்கா உட்கார வைப்பான். இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து எப்படி இப்போ தான் வந்து யாரும் என்னை தூக்கக்கூடாது, என் வேலையை நானே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன்.
முபாரக் முன்னாடி எங்கள் ட்ரஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதெல்லாம் இம்தியாஸ்னு ஒரு தம்பி தான், அவனும் தூக்கிப்பான். அவன் எப்படி பழக்கமானானா, நான் ஆஃபீஸ் போகும்போது இதே மாதிரி நடந்து போய் ஒருத்தர் தள்ளி விட்டு கீழே தொம்முன்னு விழுந்து எந்திரிக்க முடியாமல் கீழே விழுந்துட்டுனா என்னாலலாம் எந்திரிக்க முடியாது, பேலன்ஸ் பண்ணி எந்திரிக்கவே முடியாது. எந்திரிக்க முடியாத மாதிரி எந்திரிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கீழவே உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் முஸ்லீம்ஸ்லாம் மோஸ்ட்லி எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு தெரியல, எல்லாருமே திடீர்னு வந்து உருதுலே பேச ஆரம்பிச்சிருவாங்க. இத்தனைக்கும் இந்த பாருங்க, நான் பொட்டுலாம் வச்சுப்பேன், ஏன்னா இந்த உருது பாஷைலாம் எனக்கு தெரியல, அதனால் அப்படி நான் ஒரு இந்து பொண்ணு அப்படின்னு காமிக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் பெருசு பெரிய பெரிய பொட்டாக கூட வச்சுப்பேன். ஆனால் அப்பவும் உருதுல பேசுவாங்க செங்கத்தில் இருக்கவங்களாம். அதே மாதிரி தான் அவனும் வந்து உருதுல பேசினான், எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் தூக்கி விட்டுமான்னு கேட்டான். அப்புறம் நீ தூக்கி நிற்க வச்சாலும் என்னால் இப்போ பேலன்ஸ் பண்ண முடியாது அப்படி சொன்னான். அப்புறம் என்ன பண்ணா, எனக்கு எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, நான் உங்களை தூக்கிட்டு போயிட்டுமா, நீங்கள் எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், நான் உங்களை தூக்கிட்டு போய் விட்டுறேன் அப்படி சொன்னான். ஆமாம். அதுக்கப்புறம் ஆ நான் தாலுக்கா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் சீட்டில் உட்கார வச்சுட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் என்னால் பேலன்ஸ் பண்ணவே முடிஞ்சது. அதே மாதிரி ஒரு ஒரு முறை என்ன பண்ணேன்னா, யாராச்சும் தள்ளி விட்டாங்கன்னா விழுந்துட்டுனா இப்படி கால் மக்களிச்சிக்கும். அதே மாதிரி ஒரு முறை மக்களிச்சிச்சு மக்களிச்சிட்டு சரி அந்த வலியோடவே ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க சொல்லிட்டு போயிட்டேன். நான் போய் ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு பிற்பாடு பார்த்தா கால் எவ்வளோ பெருசு வீங்கிச்சு, லெஃப்ட் லெக் தான் பயங்கரமாக வீங்கிச்சு. அப்புறமா நடக்கவே முடியல, அழுகியாக வருது. அப்புறம் ஆட்டோவும் வர வச்சுட்டாங்க ஆஃபீஸ்லேருந்து. அதுக்கப்புறம் யார் தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னா யாருமே எல்லாருமே தூக்கத்துக்கு சங்கடப்படுறாங்க. ஏன்னா நான் ஒரு லேடி பெண் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சங்க ஒரு சிலர் வந்து இதை வந்து ஒரு பொண்ணுன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதான் இம்தியாஸ் சொன்ன மாதிரி, எனக்கு ஒரு அக்கா இருக்குது, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அப்படி பர்மிஷன் கேட்டுக்கிறாங்க. நான் வந்து உங்களை தப்பாக பார்க்க மாட்டேன் அந்த மாதிரி. ஒரு சிலர்லாம் ஐயோ பொண்ணு நான் தொட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் அன்றைக்கும் ஆஃபீஸில் ஆச்சு. அப்புறமா அந்த மரச்சேர் இருக்கும்ல ஆஃபீஸில், அந்த மரச்சேர் எடுத்துகிட்டு வந்து அதில் பேலன்ஸ் பண்ணி என்னை உட்கார உட்கார சொல்லி கோபு சாரும் குருவும் தூக்கிட்டு வந்தாங்க வெளியே.
குரு அப்போ அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஹோம் கார்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். குரு அவனும் தம்பி தான். எங்கே பார்த்தாலும் அங்கே அக்கா அப்படி சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ரேஸ் பண்ணி கூப்பிட்டானா கண்டிப்பாக அது குருவாக இருக்கும் அப்படின்ட்டு. எங்கே பார்த்தாலும் ரோவில் எங்கேயாச்சும் பார்த்தா கூட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு தெரியும் பார்த்தோன்னா அவன் குரு தான் இருப்பான். அப்படி ஒரு நல்ல ஃபீல் இருக்கும் அவன்கிட்ட. நல்ல சிரித்த முகம். அவனும் கோபு சாரம் தான் தூக்கிட்டு வந்து அப்பா ஆட்டோவில் ஏற்றுனாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துகள்லாம் நடந்து கடைசியில் நான் நடக்கிறதையே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா இங்கே இங்கே வந்த பிற்பாடு இங்கே வந்த பிற்பாடு நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணேன். நடக்கிறதுக்கான அவசியமே இல்லாமல் போச்சு. சரி நானும் விட்டுட்டேன். ஏன்னா இங்கேருந்து கொல்லைக்கு இதிலே போயிடுறேன், எங்கே பார்த்தா இருந்தாலும் வண்டியிலே போயிடுறேன், நடக்கிறதே இல்லை. ஒரு முறை எங்கள் தேவதேவ் சார் வந்தப்போ தான் சொன்னார், நடந்து பழகு, இந்த பொண்ணுக்கு வீல் சேர்லாம் கொடுக்காதீங்க, வண்டி இதுக்கிட்ட இருந்து பிடிங்கிருங்க, நடந்து போக சொல்லுங்க அப்படி சொன்னார். அப்போ தான் வந்து உடம்பு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த மாதிரி. அப்புறம் முக்கியமான விஷயங்கள்னா ஜானகி அம்மா, அவங்க பேர் ஜானகி தான் சொன்னாங்க. எங்கள் டீச்சர் பேர் கூட ஜானகி. ஒர்த் ட்ரெஸ்ஸில் படித்தாங்கல்ல, படித்தப்ப படி அவங்க படிக்கல, நான் தான் படித்தேன். அந்த டீச்சர் பேர் கூட எனக்கு ரொம்ப, அந்த டீச்சரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு ஒரு பையன் திரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா, எப்பவும் எனக்கு உப்பு மூட்டை தூக்காமல் போகவே மாட்டார். உப்பு மூட்டை தூக்கி கொஞ்ச நேரம் சுற்றி கொஞ்ச நேரம் என் கூட விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் போவார். அவங்க வந்து நல்லா ரிங் கொண்டை போட்டிருப்பாங்க, முடியெல்லாம் வெள்ளையாக நரைச்சிருக்கும். ஆனால் அவங்களுக்கு பையனை பற்றி அவ்வளோ கவலை. எல்லா கோயில்ல இருந்தும் அவங்களுக்கு வந்து குங்குமம், திருநீர் அந்த மாதிரி பிரசாதம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே ஒரு ஜானகி அம்மா, அவங்க வந்து இன்னைக்கு ஒரு கடை படிக்கட்டில் உட்காந்துருந்தாங்க. இப்போ ஏன்னு கேட்டால் வீடு கழுவி விட்டுருக்காங்கம்மா, ஈரமாக இருக்குது அப்படி சொன்னாங்க. ஸோ ஆமாம், வீ வீடு ஈரமாக இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே சங்கடம் தானே. தேனம்மா வரும்போது கூட சொல்லுவேன், அம்மா அந்த அந்த பக்கம் கழுவி விட்டிங்கன்னா திரும்ப இன்னொரு முறை தள்ளிட்டு துணியில் தொடச்சி விடுங்கம்மா, என்னால் பாத்ரூம்க்கு நகர்ந்து போக முடியாது அப்படி சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் அவங்க அதை செய்யவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் கதை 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 இதெல்லாம் வந்து கதைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு மனித வாழ்க்கையில் இயல்பாக இருக்கக்கூடிய சில சங்கடங்கள். எனக்கு இருக்கிற மாதிரியே தான் வந்து நார்மலான நல்லா நடக்கிறவங்களுக்கும் இருக்குது. இப்போ பாருங்கள், ஈரமாக இருக்குன்னு அவங்க வெளியே வந்து உட்காந்துட்டாங்க. அதே மாதிரி தான் எனக்கும் ஈரமாக இருந்தால் என்னால் மூவ் பண்ண முடியல. எல்லாருக்கும் எல்லாமே பொதுவாக தான் இருக்குது. ஆனால் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் எப்படின்னு தெரியல. இந்த சிச்சு போகிற பிரச்சனை வந்து பெண்கள் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே பொது வெளியில் போக மாட்டாங்க. அப்படியே பாத்ரூம் போனாங்கன்னா கூட அங்கே பாத்ரூம் வந்து சுத்தமாக இருக்காது. இப்போல்லாம் யோசிப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அது கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் இயலாமை வந்து அதிகமாக இருக்கிறதுனால.
கொஞ்சம் அது பெரிய பிரச்சனையாக தெரியுது. அதனால் அது மனசோர்வு ஏற்படும் போது ரொம்ப பெரிய பிரச்சனையாக வரும்போது சரி நம்ம என்னத்துக்கு வாழணும், செத்துடலாமா அப்படின்ட்டு கேள்வி வருது. அப்புறமா என் மண்டைக்குள்ளேயே இன்னொரு பொண்ணு இருக்கான், அவ சொல்லுவான், சாவ உன்னால் சாக கூட முடியாது, ஏன்னா உத்தரம் கூட மேலே இருக்குது, ஏறி கயிறு போட்டு ஏறி நின்று நிற்கணும்ல, அப்போ அந்த தூக்கெலாம் போட்டு அப்படிலாம் ட்ரை பண்ணினா கூட அதுக்குள்ளே நீ எப்படிலாம் வாழணும், எப்படி நகரணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி சோறாக்கணும்னு கற்றுக்கினீன்னா இன்னும் இருக்கிற ஆயுசு காலத்தை இன்னும் யாருக்காச்சும் வாழ்ந்துட்டு போயிடலாம்ல, யாருக்காகவாச்சும் இல்லை நாய்களுக்காகவாச்சும் கூட வாழலாம்ல அப்படி சொல்லி சொல்லுவான். அவ பேர் வந்து சொல்ல மாட்டான். அவ்வளோதான் இன்னைக்கு கதை. இன்னைக்கு என்ன பொங்கல்னு கூட தெரியல. காணும் பொங்கல் அன்னைக்கு தான் காசு கொடுப்பாங்க. ம் அது எல்லாமே மறந்துடுச்சு. ஓகே, பாயாசம் கொடுத்தேன் எங்கள் அக்காவுக்கு thanks. பாயாசம் எங்கள் அக்கா தான் வீட்டில் தான் செஞ்சாங்க. ஆனால் பாயாசம் எடுத்துன்னு வந்து கொடுத்தது வினிஷாவும் பொம்மியும். சரியா? அப்புறம் குட்டீஸ் எல்லாம் தூங்கிட்டாங்க. கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன் புசுக்கு மட்டும். ஏன்னா புசுக்கு வந்து இன்னைக்கு மருந்து ஊற்றினேன், அதனால் ஸோ புசுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாப்பாடு வந்து சரி ஓவர் டோஸாக இருந்தால் என்ன பண்ணுறது, சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதான். ஒரு இடத்துல பூ காக்கட்டான் பூ நாற்பது ரூபாய் சொன்னாங்க கூடையில் தூக்கிட்டு வந்து. அப்புறம் அங்கே போய் கேட்டால் எண்பது ரூபா. வாவ் அப்படின்னு இருந்தது. எனக்கு பூலாம் பேரம் பேசியெல்லாம் வாங்க முடியாது. திவ்யால வாயை பொழந்துட்டு பூவே வாங்காமல் அந்த நூறுரூபா எடுத்துட்டு அவங்க அவ்வா வீட்டுக்கு போயிட்டா. இது கூட காமெடியாக தான் இருந்தது. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ரோசாப்பூ கீழே விழுந்தா எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படி சொன்னான். அப்புறம் ரோசாப்பூவை யாராச்சும் நசுக்கிட்டா கஷ்டமாக இருக்கும் அப்படி சொன்னான். இதையும் வெடிச்சிரும் அப்படி சொன்னான். ஆனால் திரும்ப வந்தப்போ அந்த ரோஜா பூ கண்டுபிடிச்சோம். அப்போ இதையும் வெடிச்சிரும்னா அந்த ரோஜா பூவை எடுத்துருக்கணும்ல கையில். ஆனால் அந்த ரோஜா பூவை எடுக்கிறதுக்கு அவன் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த ரோஜா பூவை எடுக்கிறதுக்கு அவன் எந்த முயற்சியுமே பண்ணல. அப்படிதான் நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு வாயால் சொல்கிறதுக்கும் உண்மையாகவே லவ்வை வந்து செயலில் காமிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா?
நான் அந்த குரங்கு குட்டிக்கிட்ட I love you அப்படி சொல்லிட்டு வாயால் தான் சொன்னேன். ஆனால் அந்த குரங்கு குட்டி என் I love யூவை கையை பிடிச்சி வாங்கிக்கிச்சு, அதோட லவ் வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஸோ ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன செயலில் தான் வந்து அன்பு வந்து வெளிப்படும். அது ரொம்ப யாராச்சும் ஒரு சின்னதாக ரொம்ப பெரிய விஷயம்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, யாராச்சும் ஒரு குட்டி விஷயந்தான் பண்ணியிருப்பாங்க. அவங்க கூட நான் ரொம்ப வருஷங்கள் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பேன். ரொம்ப வருஷம் என் கூட பேசிகிட்டு இருந்தது. இல்லைன்னா இப்படி கிராஸ் பண்ணும்போது தொடர்ந்து எனக்கு யாராச்சும் டாட்டா காமிச்சிருப்பாங்க, தொடர்ந்து யாராச்சும் ஸ்மைல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து செங்கத்தில் வந்து ஒரு பாட்டிமா இருப்பாங்க பாட்டிமா இருப்பாங்க. இப்போ இருக்காங்களான்னு தெரியல. அவங்க தோக்குவாடி தோக்குவாடி அந்த பழைய பஸ் ஸ்டாண்டாண்ட இருப்பாங்க. அவங்க வீட்டுக்காருக்கு கரெக்டாக நான் ஆஃபீஸ் போகும்போது அங்கே பூ விற்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் போகிற அந்த சமயத்தில் அவங்க வீட்டுக்கார் ரைஸ் மில்லில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொண்டு போவாங்க. நான் அப்போ வந்து ட்ரை சைக்கிள் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த அந் மோஸ்ட்லி வந்து நான் காலையில் சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணுவேன். ஏன்னா வீட்டில் யாரும் சமைச்சிருக்க மாட்டாங்க. ஆஃபீஸ் போய் தான் சாப்பிடுவேன். இட்லியோ இல்லை காஃபியோட அப்படி இல்லைன்னா ரெண்டு உளுந்து வடை அந்த மாதிரி தான் இருக்கும் என்னோடய டிஃபன். அந்த மாதிரி சமயத்துலாம் நான் காலையில் ஒரு ஆ ஆறே முக்கால் ஏழு மணிக்கெலாம் போகிறேன்னா சைக்கிள் ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்தா அவங்க அங்கே இருப்பாங்க. சாப்பாடு கொண்டு போகும்போது அவங்க எனக்கு எனக்கு எதுவும் பிடிக்காது. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எனக்கு இதுதான் பிடிக்கும் இதுதான் பிடிக்காதுன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இந்தாம்மா இந்தாம்மா உனக்கு கீரை குழம்பு பிடிக்கும்ல பிடிக்கும்ல ரெண்டே ரெண்டு வாய் ஊட்டிக்கடா ரெண்டே ரெண்டு வாய் ஊட்டிக்கடான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் வரைக்கும் ஊட்டின்னு வருவாங்க. எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவேன், அப்பயும் ஊட்டிப்பாங்க. அதே மாதிரி இது டெய்லி நடக்காது, எப்போவாச்சும் இந்த மாதிரி இன்சிடெண்ட்டு அடிக்கடி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்போவாச்சும் கருவாட்டு குழம்பு வச்சுருப்பாங்க. ஆனால் கருவாட்டு குழம்பு எனக்கு நிஜமாகவே பிடிக்கும். எங்கள் தாத்தா கூட சேர்ந்து சேர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு. ஆனால் அது ம அது அவங்க வந்து சொல்லுவாங்க, உனக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்கும்ல பிடிக்கும்ல அப்படிம்பாங்க. எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கல எனக்கு வேணான்னு தோணினாலும் அவங்களுக்காக நான் ரெண்டு வாயினாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா போயிடுவேன். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அப்போல்லாம் வந்து நான் வந்து ஐடிஐலாம் படிச்சுட்டு அந்த மாதிரி வந்த அந்த அந்த தாக்கத்தில் இருந்ததுனால கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டில் படித்ததுனால கொஞ்சம் ஸ்டிக்கர் பொட்டுலாம் பொட்டுலாம் வைக்க மாட்டேன். பொட்டு மே மோஸ்ட்லி வைக்க மாட்டேன். அப்போ மைக்கேல் அண்ணா கூட இருந்தேன் நான் ரொம்ப, அவர் கூடவே இருந்ததுனால நான் பொட்டுலாம் வைக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, வலுக்கட்டாயமாக பொட்டு வச்சுருவாங்க. நான் கோயிலுக்கு போய் அது அவங்க வெளி அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற விதம் அப்படி. பொட்டு வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு பூ கொஞ்சம் கிள்ளி தலையில் வச்சுட்டு அப்படி போவாங்க. அப்புறம் நான் எப்பவும் மைக்கேல் அண்ணா கிட்ட வந்து மைக்கேல் அண்ணா கூட போய் டீ குடிக்கிறதுக்கு போகும்போது மைக்கேல் அண்ணாவோட பார்வை வந்து வித்தியாசப்படும். நான் அப்பயே புரிஞ்சுப்பேன், நான் பொட்டு வச்சுட்டு இருக்கிறதுனால மைக்கேல் அண்ணா வந்து கொஞ்சம் ஏதோ வித்தியாசமாக திங்க் பண்ணுறாருன்னு நான் நினைப்பேன். ஆனால் அவர் அப்படி தான் வித்தியாசமாக திங்க் பண்ணாரான்னு எனக்கு தெரியாது. பட் மோஸ்ட்லி அந்த மாதிரி நடக்கும். அதை மறுக்கலாம் மாட்டேன், அதை அப்படியே வச்சுப்பேன். அதை அது நான் நான் வந்து ஏதோ ஒரு கடவுளை நம்புறேனா நம்பலையா அப்படிங்கிறது இல்லை, அது அவங்களோட நம்பிக்கை. அப்படி அந்த மாதிரி போகும் லைஃப். அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கொம்பு சீவிட்டு இருந்தாங்க மாட்டுக்கு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அந்த கொம்பு சீவிட்டு இருந்த தம்பியை பார்த்ததும் பயம் வந்துச்சு, அப்படியே ஓடி போயிட்டேன். அப்பா சாமி வேணாண்டா அப்படின்ட்டு போயிட்டேன். சாத்தனூர்னா எனக்கு கொஞ்சம் பயம்தான் அப்பப்போ. மாது அது அவன் அவன் வந்து நல்லா இவ்வளோ பெரிய புல் புல்லு கட்டு தான் நினைக்கிறேன். அந்த வ பைக்கில் வச்சு அவ் அவ்வளோ நீளத்துக்கு கட்டி அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போனான். அது கூட நல்லா இருந்தது, பச்சை பசேல்னு சூப்பராக. அதுக்கப்புறம் வேறு என்ன பார்த்தேன், இந்த பொந்தில் ஒரு எலி ஓடிட்டு ஓடிட்டு இருக்கு, பெரிய எலிப்பானா. அவ்வளோதான் இன்னைக்கு பார்த்தேன். இன்னைக்கு பார்த்தேன். சாயந்தரமாக போவேன், ஏதாச்சும் பார்ப்பேன். ஆனால் இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு இல்லை, நான் பேச கற்றுக்கிறேன் அவ்வளோதான். எப்படி பேசுகிறேன் அப்படின்ட்டு என்ன யோசிக்கிறேன், ஏதாச்சும் பேசணுமேன்ட்டு தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்கேன். இப்போ தூங்கிடுவேன், நைட்டு ஏஞ்சி தான் ஒர்க் பண்ணுவேன். திவ்யா இன்னைக்கு வந்துடுவா, நாளைக்கு திவ்யாவுக்கு ஸ்கூலுன்னு நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கி முடிச்சிட்டுனா, இன்றைக்கி மெட்டடேட்டா வந்து அவ்வளோ சீக்கிரமாக வேணாம் போல். பொங்கலுக்கு முன்னாடி கேட்டாங்களா, இன்னும் வந்து என்கிட்ட யாரும் கேட்கலையா. இன்றைக்கி ஃபுல்லாக முடிச்சிட்டுனா ஒரு வேளை நாளைக்கு கொடுத்துருவேன் மெட்டடேட்டா. இன்னும் முடிக்கல, முடிச்சிட்டேன்னா ஃபுல்லாக முடிக்கலை, எல்லா காலமும் முடிக்கலை, அதில் இருக்கிறது எல்லாம் தேடி பார்த்து முடிக்கல அப்படி. அதுக்கப்புறம் வேறு என்ன வேலை, நாளையிலேருந்து தான் எனக்கு நிறைய வேலை இருக்குது. நானே சொல்லுவேன் நாளைக்குன்னு ஒத்தி போடக்கூடாதுன்ட்டு, ஆனால் நானே சொல்கிறேன் நாளையிலேருந்து தான் எனக்கு வேலை. இன்றைக்கி நான் நல்லா தூங்க போகிறேன். பாய்.